அரசியல். அரசியலில் விளம்பரம் இன்று மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. தேர்தலில் தேர்தல் வியூகம் வகுக்க பல ஆயிரம் கோடி அந்த பணத்தின் மூலம் விளம்பரம் செய்து மக்களின் மனதில் திணித்து அது ஓட்டாக மாறி முதலமைச்சராகுகின்றனர் இன்று. இந்த சூழ்நிலை தாத்தா காமராஜருக்கு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மிக முக்கிய தேர்தல் தமிழகத்தில். மொழியை ஆயுதமாக்கி மக்கள் மத மனதில் திணித்து மக்களுக்கு அடிப்படை வசதி தேவை என்ற எண்ணத்தை மாற்றி மொழிதான் உயிர், மொழிதான் வாழ்க்கை, மொழிதான் வளர்ச்சி என்ற எண்ணத்தை திணித்த காலம் அது. அப்போது காமராஜரிடம் அதிகாரிகள், ஐயா நீங்கள் நிறைய நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க, ஆனால் இன்றைக்கு மக்கள் அதை பற்றி பேசுவதில்லையா, அப்படி நான் என்ன நல்லது பண்ணிட்டேன் நீ சொல்லு அப்படின்னு தாத்தா காமராஜர் கேட்க, ஐயா விவசாயம் செழிக்க நிறைய அணைகள் கட்டியிருக்கீங்க, ஏழை குழந்தைக படிக்க அரசு பள்ளிக்கூடம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடு, வேலைவாய்ப்பை ஏற்படுத்த மத்திய அரசுகிட்டேருந்து நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்கீங்க, இப்படி நிறைய இருக்குங்க ஐயா. இதை செய்தித்தாள், ரேடியோ மூலமாக, அப்புறம் திரையரங்கம் மூலமாக குறும்படமாக தயாரித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதிகாரிகள். தாத்தா காமராஜர் இதுக்கு எவ்வளவு செலவாகுங்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா இதுக்கு சுமார் ரெண்டு மூணு லட்சம் ஆகுங்க ஐயா அப்படின்னு அதிகாரிகள் சொல்கிறாங்க. தாத்தா காமராஜர் நெத்தியில் விரலை வச்சபடி யோசித்து அப்படியே மண்டையை ரெண்டு உழுக்கு உலுக்கிட்டு, அந்த பணத்தில் நாலு அரசு பள்ளிக்கூடம் கட்டிடலாங்கிறேன், பல ஏழை பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுக்கலாங்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதிகாரிகள் சொன்ன அந்த திட்டத்தை வந்து ஐயா நிராகரிச்சிட்டாங்க. விளம்பரம்லாம் எனக்கு தேவை இல்லைங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு விழுந்துச்சு உண்மையும் நேர்மையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த தேர்தலில் திமுகவின் மாணவர் அணி தலைவர் அறிஞர் அண்ணாவின் தலைமையில் தேர்தலை சந்தித்தாங்க. அப்போ அந்த மாணவர் அணி தலைவராக சீனிவாசன் அப்படிங்கிறவர் விருதுநகரில் வெற்றி பெற்றார் தேர்தலில். தாத்தா காமராஜர் தோல்வியை தழுவுனாங்க. அப்போது பத்திரிகையாளர்கள் தாத்தா காமராஜர்கிட்ட, விருதுநகர் மக்கள் உங்களையே தோக்கடிச்சிட்டாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க, தாத்தா காமராஜர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, மக்கள் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? இது ஜனநாயக நாடு, யார் வேணும்னாலும் வரலாம், யாருக்குனாலும் ஓட்டு போடலாங்கிறேன் அப்படின்னு தாத்தா ஒரு கவலையே இல்லாமல் சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட உடனே அந்த பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப வியப்பாக இருந்திருக்கு. பத்து வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டாரே, யார் வேணாலும் வரட்டும், இது சனநாயக நாடு அப்படின்னு. அதிகாரிகள் சொன்ன விளம்பரத்தையும் அவர் ஏற்றுக்கிடலை. அப்போ இவர் வந்து மனசில் எந்த ஒரு அப்பழுக்கற்ற எண்ணமும் இல்லாமல் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுது பத்திரிகையாளர்களுக்கு. அதுக்கப்புறம் காமராஜர் தாத்தா அந்த விருதுநகர் தொகுதியில் நிற்கவும் இல்லை, கன்னியாகுமரி தொகுதியை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு அடுத்த தேர்தலில் அந்த கன்னியாகுமரி தொகுதியில் நின்று தாத்தா நல்ல முறையில் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் தாத்தா காலத்தில் தேர்தல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அரசியல் வியூகம் அப்படின்னு ஒரு டீம் இருக்குது. அந்த டீமு வந்து பல கோடிகளை அந்த டீமுக்கு செலவு பண்ணுறாங்க. முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணத்தில் யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க அதுக்கு செலவு பண்ணுறாங்க. அதை எதையும் எனக்கு வேண்டான்னு நிராகரித்து இன்றைக்கி நிற்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சில கட்சிகள். இந்த வியூகம் அமைப்புலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளும் இருக்கத்தான் செய்யுது. மக்கள் என்றைக்கும் விளம்பரங்களுக்கு அடி பணிஞ்சிடக்கூடாது, மயங்கிடக்கூடாது. விளம்பரத்தை பார்த்து நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பொருளும் தரமற்றதாக தான் இருக்கும். நம் கண்கள் வழியாகவும் செவிகள் வழியாகவும் உள்ளே செல்லும் வார்த்தைகள் நம்மை ஏமாற்றும் வார்த்தைகள். ஆகையால் வியூகம் அப்படிங்கிறத நம்பாதீங்க. கண்ணால் பாருங்கள், உங்களுக்கு எந்த திட்டம் வந்து சேர்ந்துருக்கு, அரசோட திட்டம் அப்படி வந்து சேர்ந்து நீங்கள் அதை அனுபவிச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு மன திருப்தி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இதுதான் தாத்தா காமராசர் சொன்னது.